தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. தேர்வுக்கான ஏற்பாடுகள் குறித்த தகவல்களை தர சென்னையில் இருந்து லாவண்யா, நுங்கம்பாக்கத்திலிருந்து செல்வகுமார், சேலத்திலிருந்து ரியாஸ், புதுச்சேரியிலிருந்து விவேக் ஆகியோர் இணைந்திருக்கிறார்கள். முதலில் லாவண்யாவிடம் கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, தேர்வு எத்தனை மணிக்கு தொடங்குகிறது? தேர்வுக்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள்லாம் என்னென்ன? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க லாவண்யா.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ தேர்வு இன்று தொடங்கி வருகிற பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. பிளஸ் டூ தேர்வுக்கென்று வந்து பல்வேறு ஏற்பாடுகளை வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் எட்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு மாணவ மாணவிகள் இந்த தேர்வை வந்து எதிர்கொள்ள இருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக நான்கு புள்ளி ஆறு லட்சம் மாணவிகளும் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு லட்சம் மாணவர்களும் இந்த தேர்வை எதிர்கொள்கிறார்கள். மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த இரண்டு பேரும், அதே போன்று சிறை கைதிகள், அதாவது சென்னை, திருச்சி, புழல் ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய சிறை கைதிகள் நாற்பத்தி ஐந்து பேரும், அதே போன்று பிளஸ் டூ தேர்வை தனி தேர்வாளர்கள் இருபத்தி ஆறாயிரத்திற்கும் அதிகமானோர் இந்த தேர்வை வந்து எதிர்கொள்கிறார்கள். காலை பத்து மணிக்கு தொடங்கி பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை இந்த தேர்வானது நடைபெற இருக்கிறது. முதல் முறையாக நூறு மதிப்பெண்க்கு இந்த தேர்வினை வந்து மாணவர்கள் எதிர்கொள்ள இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு முதல் இருநூறு மதிப்பெண்ணாக இருந்த தேர்வின் முழு மதிப்பானது நூறு மதிப்பெண்காக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதில் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு அவர்களுக்கு வினாவிடையும், பத்து மதிப்பெண் அவர்களுடைய நன்னடத்தை அடிப்படையில் இன்டர்னல் மார்க்ஸ் எனக்கூடிய ஆசிரியர்கள் வழங்கக்கூடிய மதிப்பெண்ணாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்வானது இன்று தொடங்கி இருக்கிறது. இன்று தொடங்கி வருகிற பத்தொன்பதாம் தேதி வரை இந்த தேர்வானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்வுக்காக தேர்வாளர்கள் நாற்பத்தி நான்காயிரம் பேர் தமிழகம் முழுவதும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று பறக்கும் படையினர், அதாவது மொத்தமாக நான்காயிரம் பேர் பறக்கும் படையினராக இருக்கிறார்கள். அவர்கள் தேர்வின் பொழுது ஒவ்வொரு பள்ளியிலும் எவ்வாறு தேர்வுகள் வந்து முறையாக நடைபெறுகிறதா என்பது தொடர்பாக ஆய்வினை வந்து மேற்கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஆண்டை விட நூற்றி ஐம்பது ப தேர்வு மையங்கள் அதிகமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தேர்வில் ஒழுங்கீன நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய மாணவர்களுக்கு கடுமையான நடவடிக்கைகள் அவர்கள் மீது எடுக்கப்படும் என்றும், அது மட்டும் இல்லாமல் தேர்வுக்கு ஒழுங்கின நடவடிக்கையில் மாணவர்கள் ஈடுபடுவதற்கு துணை போகக்கூடிய பள்ளியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளையும் எச்சரிக்கையும் பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே வழங்கி இருக்கிறது. இந்த சூழலில்தான் இன்று இந்த தேர்வானது நடைபெற இருக்கிறது. ஸ்ரீலேகா.
அடுத்ததாக செல்வகுமாரிடம் கேட்கலாம். பிளஸ் டூ தேர்வுக்காக அமைக்கப்பட்டுள்ள முழு தேர்வு கட்டுப்பாட்டு அறை பத்தி சொல்லுங்க செல்வகுமார்.
நம்ம இருக்கக்கூடிய சென்னை நுங்கம்பாக்கத்தில் டிபிஐ வளாகத்தில் இருக்கும் பள்ளி கல்வித்துறை வளாகம் இது. இதில் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவர்கள் வந்து தேர்வு நேரத்தில் எந்தவித பதற்றமும் இல்லாமல் தேர்வு எழுதவும், தேர்வில் வெற்றி பெறவும், தேர்வில் தோல்வியுற்றால் அதை சமாளிப்பதற்கான ஆலோசனை வழங்குவதற்காகவும் ஒன் One double four one seven என்ற எண் தொடர்பு எண் வழங்கப்பட்டுள்ளது. அரசின் மூலியமாக இந்த எண் வழங்கப்பட்டு இது மாணவர்கள் வந்து நேரடியாக இந்த எண்ணிற்கு கால் பண்ணி தகவல்களை வந்து பெறலாம். ஆலோசனை அதுக்காக வழங்கப்படும். அந்த இடத்தில் தற்போது நாம் இருக்கிறோம். இங்கே வந்து ஒவ்வொரு மாணவர்களும் கால் பண்ணுவாங்க. அந்த மாணவர்களுக்கான அந்த அழைப்புகள் வந்து இங்கே நேரடியாக வந்து இங்கே இருக்கும் இந்த சிஓ என்றவர்கள், இந்த கவுன்சிலிங் ஆஃபீஸர் வந்து நேரடியாக பெற்று அதன் மூலம் வந்து இந்த மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்படுகிறது. தேர்வு நேரத்தின் போது எந்தவித பதற்றமும் இல்லாமல் மாணவர்கள் வந்து திறமையாக வந்து தேர்வு எழுதவும் இந்த ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது. தற்போது வந்து நம்ம வந்து இந்த தேர்வு நடக்கும் இந்த இந்த ஆலோசனை நடத்தும் குழுவிடம் இருக்கிறோம். அவங்கக்கிட்ட வந்து இப்போ ஒரு சில தகவல்களை கேட்கலாம். மேடம் வணக்கம். மேடம், இப்போ வந்து இந்த மாணவர்கள் வந்து தேர்வு நேரத்தில் வந்து பதட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த ஆலோசனை குழு இங்கே அமைச்சிருக்காங்க. இதன் மூலம் என்ன மாதிரியான மாணவர்களுக்கான பயன்கள், என்ன மாதிரியான பயன்கள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம், வணக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ப பரீட்சைக்குரியான பயம் இருக்குது, அந்த பதட்டம் இருக்குது. அதாவது வந்து இந்த ஒரு வருஷமாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது சிலபஸ்ஸு, அதை பற்றின பயம் இருக்குது. அதுக்கப்புறம் படித்ததை எப்படி மனப்பாடம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி பயம் இருக்குது. அதுக்கு மாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன என்னென்ன மாதிரி புதுசாக கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் வந்திருக்கு இல்லைங்களா, அது வந்து எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னா அதுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பருக்கான Website, அதுக்கப்புறம் நியூ பேட்டர்னுக்கான Website, அதெல்லாம் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து தேர்வுக்கான பயம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, பதட்டம் இருக்குது. மார்னிங்லேருந்து அதுக்கான ரிலேட்டட் கால்ஸ் வந்திருக்கு. நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் கவுன்சிலிங் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
இந்த இது இது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெற்றோர்களுக்கு என்ன மாதிரியான கவுன்சிலிங், அதை வந்து மாணவர்களுக்கு எப்படி அவங்க புகுத்தணுன்றதை வந்து கொஞ்சம் தகவல் விரிவாக சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள்கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டெக்னாலஜி பேஸ்ட், அதாவது ஃபோன்ஸ் யூசேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால வந்து அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஏன்னா பசங்க வந்து கொஞ்சம் ஒரு ஒரு அது பதட்டமாக திட்டினா கூட வந்து கொஞ்சம் பயப்படுறது, இல்லை வந்து வேறு ஏதாவது விபரீதமான முடிவுகளுக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க.
ஆ ஓகே, இங்கே தெரிவித்ததுபடி மாணவர்கள் வந்து தேர்வு நேரத்தில் பதட்டம் இல்லாமல் எழுதவும் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் வந்து கால் பண்ணியிருக்காங்க. மாணவர்கள், பெற்றோர்கள் என அனைத்து பள்ளி கல்வித்துறை சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் மேலும் வந்து மாணவர்கள் எந்த பதட்டம் இல்லாமல் தேர்வு எழுதுவதற்கு இந்த எண் உதவும் என்று தெரிவித்திருக்கார்கள். லேக்கா.
நன்றி செல்வகுமார். அடுத்ததாக ரியாசிடம் கேட்கலாம். சேலத்துல எத்தனை மையங்கள்ல பிளஸ் டூ தேர்வு நடைபெறுகிறது ரியாஸ்? தேர்வுக்கு மாணவர்கள் எந்த அளவுல தயாராகி இருக்கிறாங்க? மாணவர்கள் என்ன சொல்றாங்க ரியாஸ்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
இன்று துவங்க இருக்கும் இந்த பிளஸ் டூ தேர்வுகள் குறிப்பாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி மூன்று மையங்களில் இந்த மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. குறிப்பாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நாற்பதாயிரத்தி எட்நூறு மாணவர்கள் இந்த தேர்வுகளை எழுதியிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் தனி தேர்வர்கள் எண்பத்தி மூன்று மாணவர்களும் அதே போல மாற்றுத்திறனாளி மாணவர்கள் எண்பத்தி ஐந்து மாணவர்களும் இந்த தேர்வுகள் எழுதியிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் அதாவது பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்கு மாணவர்களும் அதே போல இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று மாணவிகளும் இந்த தேர்வுகளை எழுதியிருக்காங்க. இந்த தேர்வுகளை கண்காணிக்கும் வகையில் அதாவது நூற்றி இருபத்தி எட்டு பறக்கும் படை பணியாளர்களை கொண்டு பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏழு பேர்கள் கொண்ட இந்த பாதுகாப்பு குழுவிலும் அமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மா மாணவர்கள் தேர்வு எழுதும் போது எந்த சிரமமும் எந்தவித ப பதட்டமும் இல்லாமல் தேர்வு எழுதுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கு நிர்வ மாவட்ட நிர்வாகம் தர தரப்பிலிருந்து செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த மாணவர்கள் தற்போது தேர்வு எழுதுவதற்காக தற்போது தேர்வு மையங்களுக்கு வந்து இங்கே கூடி வந்துட்டு இருக்காங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த இந்த வழக்கமாக இந்த பிளஸ் டூ மாணவர்கள் இந்த தேர்வுகள், அதாவது மொழி பாடங்களை பொறுத்த மொழி பாடங்கள் மற்றும் ஆங்கில பாடங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு தாள்களை வந்து தேர்வுகள் எழுதி வந்தாங்க. ஆனால் தற்போது அது வந்து ஒரே தாளாக மாற்றப்பட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி அறுநூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதி வந்த மாணவர்கள் தற்போது அறுநூறு மதிப்பெண்களுக்கு இந்த முதல் முறையாக தேர்வு எழுதியிருக்காங்க. தற்போது தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் நம்ம இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுவோம். அம்மா வணக்கம், தற்போது இந்த தேர்வு மையத்துக்கு வந்திருக்கீங்க, தேர்வுக்கு எந்த அளவு தயாராக இருக்கீங்க இப்போ நீங்கள்?
நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிருக்கோம். நல்லா ப்ரிப்பேர் ஆகிருக்கோம் இந்த எக்ஸாமுக்கு. அப்புறம் ஆ
வழக்கமாக உங்களுக்கான தேர்வு அந்த கால அட்டவணை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்காங்க. அது அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ எங்களுக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எங்களுக்கு முன்னாடியே இந்த எக்ஸாமுக்கு இப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக இருந்தது. அது பார்க்கறதுக்கு, எல்லாம் படிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே ஈஸியாக இருந்தது எக்ஸாம் எழுத. ம்.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள். வழக்கமாக இரண்டு தாள்கள் இருக்கும், தமிழ் ஆங்கிலம் எல்லாம் இரண்டு தாள்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி அறுநூறு மதிப்பெண்கள் தேர்வு எழுதிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போ அறுநூறு மதிப்பெண்கள் தேர்வு எழுதி தேர்வு எழுதுறீங்க முதல் முறையாக, எப்படி இருக்கு உங்க மனநிலை?
இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் எழுதிட்டு இருந்தோம். இப்போ அதை வந்து ரெண்டும் இது பண்ணி ஹண்ட்ரட் மார்க் கொடுக்கணும்னா கொஞ்சம் ஈஸியாக தான் பார்க்குறோம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நல்லா ஈஸியாக கொஷின் பேப்பர் வந்தால்.
அம்மா நீங்கள் சொல்லுங்க, தேர்வுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கீங்க? நீங்கள் இங்கே இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வு மைய தேர்வு மையங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இறுதி நேரங்களை பொறுத்த வரைக்கும் மாணவிகள் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பரட்ட ஒரு பரட்டமான சூழல் இருந்தாலும் அவர்கள் வந்து அதாவது முழு மனதுடன் இந்த தேர்வு எழுதுவதற்காக இங்கே கல்வித்துறை சார்பாக ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே மாணவிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது சேலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இலவச அதாவது த தகவல் மையங்களை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அவர்கள் பொறுத்த வரைக்கும் அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்களுடைய சந்தேகங்களை கேட்கும் வகையில் சிறப்பு மையங்களை வந்து திறக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து பறக்கும் படைகள், அதாவது சேலத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி எட்டு பறக்கும் படைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து மாணவிகள் தேர்வு தேர்வு எழுதும் பொழுது அவர்கள் அவர்கள் வந்து ஏதேனும் தவறுகள் ஈடுபடும் பட்சத்தில் அந்த அதை கண்டுபிடிப்பது வகையில் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நாற்பதாயிரத்தி எட்நூறு மாணவ மாணவிகள் தேர்வுகள் எழுதியிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ரியாஸ். அடுத்ததாக புதுச்சேரியிலிருந்து நமது செய்தியாளர் விவேக் இணைந்திருக்கிறார். அவரிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். பிளஸ் டூ தேர்வுக்கான ஏற்பாடுகள் குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க விவேக்.
வணக்கம் ஸ்ரீலேகா. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று துவங்கப்பட உள்ள நிலையில் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த பதினாறாயிரத்தி நானூற்று பதினைந்து மாணவ மாணவிகள் இத்தேர்வினை எழுதுகின்றனர். புதுச்சேரியில் உள்ள ஐம்பத்தி மூன்று அரசு மற்றும் எண்பத்தி இரண்டு தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இத்தேர்வினை எழுதுகின்றனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த எட்டாயிரத்தி நூற்று முப்பத்தி ஏழு மாணவர்களும் எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தெட்டு மாணவ மாணவிகளும் இத்தேர்வினை எழுதுகின்றனர். இதன் காரணமாக புதுச்சேரி கல்வித்துறை சார்பில் மாணவர்களுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விற்காக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நாற்பத்தி ரெண்டு மையங்களில் முப்பத்தி மூன்று புதுச்சேரியிலும் ஒன்பது மையங்கள் காரைக்காலிலும் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் எந்த ஒரு ஒழுங்கின செயல்களிலும் ஈடுபடக்கூடாது என்பதற்காக கல்வித்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பத்து பறக்கும் படைகள் இதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறை இயக்குனர் திரு ருத்ரகவுடு அவர்கள் தலைமையில் பத்து பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஆறு பறக்கும் படைகள் புதுச்சேரியிலும் நான்கு பறக்கும் படைகள் கா காரைக்காலிலும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு வந்து மாணவர்களுக்காக அடிப்படை வசதிகளுக்காக குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதி மற்றும் மின்சாரம் தடைப்படாமல் இருப்பது உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகள் கல்வித்துறை சார்பில் செய்யப்பட்டு வருகின்றது. தற்போது நாம் இருக்கும் இந்த இடமானது திருவள்ளூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. இங்கு தற்போது பன்னிரெண்டாம் தேர்வுக்காக மாணவிகள் தற்போது தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பாக மாணவர்களிடம் கேட்போம். அம்மா வணக்கம். இந்த பன்னிரெண்டாம் பொதுத் தேர்வு நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கீங்க?
நாங்கள் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கோம். நல்லா எழுதணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கொஷின் பேப்பர் ஈஸியாக வரணும்னு நாங்கள் வேண்டுறோம்.
இது வந்து நீங்கள் மூன்றாவது முறையாக அந்த பொதுத் தேர்வை வந்து நீங்கள் எழுதுறீங்க. இது என்ன மாதிரி உங்களுக்கு மனநிலை நீங்கள் கொடுத்துருக்க, ஆசிரியர் உங்ககிட்ட என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் இது வரைக்கும் எழுதுனது எங்கள் நல்லதுக்காக தானே. இப்பயும் நாங்கள் நல்லா எழுதணும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்களை நல்லா எழுத சொல்லி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க எங்கள் டீச்சர்ஸ்லாம்.
தொடர்ந்து மாணவிகள் தற்போது இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பதினாறாயிரத்தி நானூற்று பதினைந்து மாணவ மாணவிகள் இத்தேர்வினை எழுதி வருகின்றனர். ஐம்பத்தி மூன்று அரசு பள்ளிகளைச் சேர்ந்தோம் எண்பத்தி மூன்று தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த பன்னிரெண்டாம் பொதுத் தேர்வை தற்பொழுது எழுத உள்ளனர். ஸ்ரீலேகா.